أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. உஸ்வத்துன் ஹஸனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரியக்கூடிய ஆலிமா முர்ஷிதா உங்களுடன் 5நிமிட மதரஸாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. அரபியர்களின் குணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன் அரபியர்கள் துர்க்குணமுடையவர்களாக இருந்தனர். அநியாயம், அக்கிரமம், திருட்டு, வழிப்பறி, கொள்ளை, விபச்சாரம், சூது, மது, ஒழுங்கினம் ஆகியவை இவர்களுக்கிடையே வியாபித்திருந்தன. பாவச் செயல்களை பகிரங்கமாக செய்துவிட்டு அதற்காக பெருமை கொள்கிற நாணமற்ற தன்மை கொண்டிருந்தனர். சாதாரண விஷயங்களுக்கெல்லாம் வருடக்கணக்காக சண்டையிட்டு கொள்வார்கள். கொடுக்கல் வாங்கல், வாணிபம் எல்லாம் வட்டியில் மூழ்கியிருந்தது. பெண்களிடம் இரக்கமில்லாமல் நடந்து கொள்வார்கள். அவர்களுக்கு சொத்தில் எந்த பங்கும் தரமாட்டார்கள். பெண் குழந்தை பிறந்தால் அதை அவமானமாக கருதி சில கோத்திரத்தார் அந்த சிசுவை உயிருடன் புதைத்து விடுவார்கள். எளியவர், அனாதைகள், ஆதரவற்றோர் ஆகியோரை அநீதியாக நடத்துவார்கள். மேலும் அவர்களின் உரிமைகளில் மோசடி செய்வார்கள். இவை போன்ற இன்னும் அநேக தீய குணங்களை கொண்டவர்களாக வாழ்ந்து வந்தனர். இரண்டாவதாக அண்ணலாரின் அற்புதம். பேரீச்சம் குலை நடந்து வருதல். ஒரு கிராமவாசி நபியவர்களின் சமூகம் வந்து தங்களை நபியென நான் எப்படி நம்புவது என கேள்வி எழுப்பினார். அதற்கு நபியவர்கள், இதோ இந்த பேரீச்ச குலை எனது அழைப்பை ஏற்று நடந்து வந்தால் நம்புவீரா என கேட்டார்கள். கிராமவாசியும் ஒப்புக்கொண்டார். உடனே நபியவர்கள் அந்த குலையை அழைத்ததும் அது மரத்திலிருந்து இறங்கி அண்ணலாரின் அருகில் வந்து பின்னர் அண்ணலாரின் அனுமதி பெற்று மீண்டும் அந்த மரத்திற்கே சென்று விட்டது. இந்த அற்புதத்தை கண்ட கிராமவாசி முஸ்லிமானார். மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி. ஃபஜர் தொழுதால் பாதுகாப்பு. எவர் காலையில் ஃபஜர் தொழுதாரோ அவர் அல்லாஹ்வின் பாதுகாப்பில் இருக்கிறார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி. மண்ணறை வேதனையை தவிர்க்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை அதிகமாக ஓதுவார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கபர் வ மின் அதாபின் நார் வ மின் ஃபித்னத்தில் மஹியா வல் மமாதி வ மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால். பொருள்: யா அல்லாஹ், மண்ணறையின் வேதனை, நரக வேதனை, வாழ்க்கை மற்றும் மரணத்தின் சோதனை, மேலும் தஜ்ஜாலின் சோதனை ஆகியவற்றிலிருந்து நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன்.
ஆமீன். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு நீதி செலுத்துதல். தனது ஆட்சியில் குடிமக்களையும் தனது குடும்பத்தாரையும் நீதியாக நடத்தியவர்கள் அல்லாஹ் தாலாவிடம் ஒளியிலான மிம்பரில் வீற்றிருப்பார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி வீண் செலவு செய்தல். குரானில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், உண்ணுங்கள் பருகுங்கள், எனினும் வீண் விரயம் செய்யாதீர்கள், ஏனெனில் அல்லாஹ் தாலா வீண் விரயம் செய்பவர்களை நேசிப்பதில்லை. ஏழாவதாக உலகத்தை பற்றி, உணவை பற்றி சிந்திப்பீர். குரானில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், மனிதன் தன் உணவின் பக்கம் அது எவ்வாறு பெறப்படுகிறது என்பதை கவனித்து பார்க்கட்டும். நிச்சயமாக நாமே மழையை நன்கு பொழியச் செய்கிறோம், பின்னர் பூமியை நன்கு பிளக்கச் செய்தோம், பின்னர் அதிலிருந்து வித்தை முளைப்பிக்கின்றோம். திராட்சைகளையும் புற்பூண்டுகளையும் ஒலிவ மரத்தையும் பேரிச்சம்பழத்தையும் அடர்ந்த தோட்டங்களையும் பழங்களையும் தீவனங்களையும் உங்களுக்கு உங்கள் கால்நடைகளுக்கும் பயனளிப்பதற்காக. எட்டாவதாக மறுமையை பற்றி, ஹூர்களின் அழகு. சுவனத்து சுந்தரிகளில் ஒருவர் உலகத்தை உற்று பார்த்தால் விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையிலுள்ள எல்லா பொருட்களும் ஒளிவீசும், நறுமணம் கமழும். அவளின் தாவணி உலகம் மற்றும் உலகத்தில் உள்ள யாவற்றையும் விட மேலானதாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவதாக நபிவழி மருத்துவம், காடியின் பயன்கள். காடியின் அளவு எவ்வளவு மேலானது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். விளக்கம்: வினிகர் வயிற்றுவலி, நீர்க்கடுப்பு, மார்பு வலி, அஜீரணபேதி, விஷபேதி முதலிய வியாதிகள் நீங்கும், சரீரத்தின் வெக்கையை போக்கும். பத்தாவதாக அன்னலாரின் அறிவுரை, கொட்டாவி. உங்களில் எவராவது கொட்டாவி விட்டால் தனது கையை வாயில் வைத்து கொள்ளவும், ஏனெனில் திறந்த வாய்க்குள் ஷைத்தான் நுழைந்து விடுகிறான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.